om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இத்தனை நாளாக துன்பத்தை மட்டுமே பார்த்து அனுபவித்து வாழ்ந்து வந்த உன் வாழ்க்கையில இப்போது எல்லா கெட்ட நேரங்களையும் மாற்றி அமைச்சு உனக்கான நல்ல நேரத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். வாழ்க்கையில் இன்னும் புதுசு புதுசாக சம்பாதிச்சு புதுசு புதுசாக ஜெயிக்கிறத விட இருப்பதை பத்திரமாக தக்க வைத்து கொள்வதுதான் ஜெயிப்பதற்கான சரியான வழியாக இருக்கும். வாழ்க்கையில் கஷ்டமான பாதைன்னு எதுவுமே இல்லை. அப்படி நீ போகக்கூடிய பாதை உனக்கு கஷ்டம்னு தோணுச்சுன்னா பாதையை மாற்றாம அந்த பாதை குறித்த உன் பார்வையை மாற்று. அதாவது இந்த விஷயத்துல தான் ஜெயிக்கணும்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கோ. ஆனால் அதில் ஜெயிக்க முடியாத போது இதெல்லாம் நம்மால் முடியாது, நமக்கு இதெல்லாம் நடக்காதுன்னு அந்த குறிக்கோளை விட்டு விலகி போகாமல் அந்த குறிக்கோளை அடைவதற்காக நீ செய்யக்கூடிய முயற்சியை மாற்றும்போது, முயற்சி மாறும்போது அதற்கான விஷயங்களும் நிச்சயமாக வெற்றியை தருவதாக மாறிவிடும் என் செல்வமே. நீ போகும் பாதை சீராக சரியாக இருக்கும்படியும் தடைகளும் சோர்வுகளும் உன்னை ஆட்கொள்ளாதபடியும் இந்த முருகனே உனக்கு துணையாக உன் வாழ்நாள் முழுவதும் வரப்போறேன். நீ எப்போதுமே நிறைவாய் செய்ய வேண்டிய நல்ல செயல்களை மட்டும் செய்யணுமே தவிர அடுத்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை பற்றி யோசிக்க கூடாது. எங்கே நாம் தோற்று போயிடுவோமோ, நாம் நினச்சது நடக்காமல் போயிடுமோ, கிடைக்காம போயிடுமோன்னு தயங்கி தயங்கி நிற்கிறத விட துணிந்து தோற்று நிற்பது தான் அழகானது. வெற்றிங்கிறது உன்னை எல்லாருக்கும் அறிமுகம் செய்யும்படி உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் உன் கைகளில் நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. வெற்றிங்கிறது ஒன்றை எல்லாருக்கும் தெரியப்படுத்தும். ஆனால் தோல்விங்கிறது தான் மற்றவங்க யார் எப்படி என்ன பண்ணுவாங்கன்றதை உனக்கு தெரியப்படுத்தும். அதனால் தோல்வி அடையும் போது உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை சரியாக புரிஞ்சுக்கிட்டு, மனிதர்களின் வாழ்க்கையையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அடுத்த முறை தோக்கவே கூடாதுன்னு முடிவெடுத்து வைராக்கியமாக ஜெயிக்க முயற்சி செய். எதை வேணும்னாலும் நீ விட்டு கொடு. ஆனால் அதை யாருக்காக விட்டு கொடுக்குறோம், அவங்களுக்கு உன் அருமை பெருமை தெரியுமான்றத யோசிச்சுட்டு அப்புறமா விட்டு கொடு. நீ பார்க்குறது எல்லாமே காணல் நீராக தெரிந்த பிறகு எதுக்காக கண்ணீர் விடுகிறாய்? காணல் நீர் எப்படி தூரமாக இருக்கும்போது அழகாக இருக்குமோ, பக்கத்தில் போனால் தண்ணீரே தெரியாதோ, அதே போலதான் இங்கே இருக்கக்கூடிய உறவுகளும் மனிதர்களும் தூரமாக இருக்கிற வரைக்கும் நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனால் பக்கத்தில் போக போக அங்கே ஒன்றுமே இல்லை, அன்பும் பாசமும் எதுவுமே அவங்க மனசில் இல்லைங்கிறது உனக்கு தெரிய வந்துடும். அதனால் இதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. உறவுகளும் சொந்தங்களும் காணல் நீர் போல தான், நெருங்கி நெருங்கி போனால் ஒன்றுமே இருக்காதுன்னு நீயாக எதை நினச்சும் வருத்தப்படாத. சில பேர் உன் கூட வந்து சேர்ந்து நிற்பாங்க, சில பேர் உன்னை விட்டு பிரிஞ்சு போவாங்க. இது இரண்டையுமே நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என் செல்வமே.
இந்த உலகத்தில் குளிர், வெயில், மழை எல்லாமே மாறி மாறி வருவது போலதான் உன் வாழ்க்கையிலையும் துக்கம், துயரம், அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம்னு எல்லாமே மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். எது எப்படி இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகு. என் அருளால் உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியாக நடக்கும்படி நான் உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவேன். நீயும் எப்போதும் நிதானமாக இருக்கணும். என்னதான் நீ மற்றவங்க மகிழ்ச்சிக்காக போராடினாலும், மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி உதவி செஞ்சாலும், நீ நிதானம் தவறி ஏதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் எல்லாமே உனக்கு எதிராக திரும்பிடும். நீ செஞ்ச நல்லதை எல்லாம் மறந்துட்டு நீ தெரியாமல் செஞ்ச ஒரு சிறு தவறைத்தான் மற்றவங்க பெருசாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விட்டு எல்லா விஷயங்களிலும் நல்லதையே செய்யணுன்ற மனப்பக்குவத்தோடு இரு. முன்பை விட சிறப்பாக இனி உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலைமைக்கு உயரத்தான் போகிறாய். உனக்கு தேவையான ஆரோக்கியம், செல்வம் என அனைத்தையுமே நான் உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் கொடுத்தாயே முருகா, எனக்கு ஒரு அர்த்தத்தை கொடு, என் வாழ்க்கையில வெற்றியை கொடுன்னு என்னையே நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கும் உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன். தோல்வி வரும்போது தான் இன்னும் நீ தைரியமாக இருக்கணும். அதே போல் வெற்றி வரும்போதும் அதிகமாக ஆடாமல் மனசை அமைதியாக வச்சுக்க கற்றுக்கோ. உனக்குள்ளிருந்து உன்னை வழிநடத்தும் உன் அப்பன் murugan கடைசி வரை உன் கூடவே உனக்கு துணையாக இருப்பேன். இந்த முருகனின் திருநாமத்தை முருகா சரணம்னு நீ சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில நீ படிப்படியாக முன்னேறுவாய். கூடிய சீக்கிரம் நீ எனக்கு நன்றி சொல்லும்படி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சிடுறேன். நான் உன் வாழ்க்கையில நடத்த போகிற அதிசயங்களை எல்லாம் கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்குவ. இன்பம் துன்பம்னு நான் உனக்கு மாற்றி மாற்றி காமிச்சது எல்லாமே ஒரு மாயையான விஷயங்கள் தான். இனிமேலாவது வாழ்க்கை அதன் போக்கில் விட்டு வாழ்ந்து பார்க்க பழகு. நீ என்னை நம்பி வணங்கி பிரார்த்தனை செஞ்சதின் பலனாக என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைக்க போகுது. உன் பிரார்த்தனைகளில் எல்லாம் நீ வெற்றி பெற்று உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன் என் செல்வமே. கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது, கஷ்டப்பட்டு எல்லா விஷயங்களிலும் முயற்சி செய்வதுன்னு நீ செய்கிற எல்லாமே அதற்குரிய பலனை கொடுக்கும். உன் முயற்சியை மட்டும் நீ கைவிடாதே. உன்னுடைய உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். சில நேரங்களில் நீ என்னை வணங்கக்கூட முடியாத அளவுக்கு வேலை அது இதுன்னு ஓடிக்கிட்டும் உழைச்சிக்கிட்டுமே இருக்க. உன் உழைப்பை நீ கவனமாக செய்வது கூட என்னை பிரார்த்திப்பது போலதான்னு நான் ஏற்றுக்கிறேன். நீ என்னை வணங்கினாலும் சரி, வணங்காம மனசுக்குள்ளேயே என்னை நினைச்சாலும் சரி, நீ எங்கே இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, என் அருளை உனக்கு பரிபூரணமாக நான் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன் என் செல்வமே.
காலம் உனக்கு ஏற்படுத்தின காயத்துக்கும் குழப்பத்துக்கும் காலத்தால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் கலங்கி நிற்காத. என்ன நடந்தாலும் அனைத்தையும் கடந்து வர தயாராக தைரியமாக இரு. உன்னை நோக்கி வருவதை துணிந்து ஏற்றுக்கொள். மனசுல எந்த பாரமும் வருத்தமும் உனக்கு வேண்டாம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு குணாதிசயம் இருக்கும். அதனால் மனிதர்கள் யார் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவங்க இப்படிதான் புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கொள்ள பழகு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் பக்குவமும் உனக்குள்ளே இருக்கும்போது நீ ஜெயிச்சு ஜெயிச்சு நல்லா வாழ்கிறத யாராலும் தடுக்க முடியாது. நீ நல்ல ஆரோக்கியத்தோட எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழும்படியும் நல்ல பேரோட நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படியும் நான் உனக்கு வழிகாட்டுறேன். உன் மனசை திறந்து பேசுபவர்களிடம் நீயும் உண்மையை பேசு. யார் உண்மையாக உன்கிட்ட இருக்காங்களோ நீயும் அவர்களிடம் உண்மையாக நம்பிக்கையோட நடந்துக்கோ. அதே நேரத்தில் யாராவது உன்கிட்ட வந்து பொய் பேசுனாங்கன்னா அவர்களிடம் அதிகம் ஒட்டிக்காம அவர்களை விட்டு கொஞ்சம் தூரமாகவே இருக்க பழகு. உண்மையிலேயே ஒருத்தர் தப்பானவங்கன்னா கொஞ்சம் தனிமையாகத்தான் இருக்க விரும்புவார்கள். அப்படி யாராவது தப்பான ஆளாக தனிமையிலே இருந்தா நீ கண்டுக்காம அவர்களை விட்டு ஒதுங்கியே இருப்பதுதான் உனக்கு சரியாக இருக்கும். யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சினா மனசார உடனே அவங்களுக்கு கொடுத்துரு. அதே போல நீ மற்றவங்களுக்கு கொடுத்ததையும் உதவி செஞ்சதையும் அந்த நிமிஷமே மறந்து போயிடணும். அப்படி இல்லாமல் நான் கொடுத்தா அவங்க திரும்ப ஏதாவது எனக்கு செய்யணும், நான் செஞ்சதுக்கு அவங்க திரும்ப செய்யணும்னு எதிர்பார்த்தினா அந்த உதவியையே செய்ய வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா பிரதிபலனை எதிர்பார்க்காமல் நீ செய்யக்கூடிய உதவிகளுக்கு மட்டும்தான் நான் உனக்கு நன்மையை கொடுப்பேன். எப்போது நீ ஒருத்தருக்கு இந்த உதவி செஞ்சால் அவங்க மூலமாக நமக்கு அந்த காரியம் நடக்கும்னு எதிர்பார்ப்போடு மற்றவர்களுக்கு உதவி செய்கிறியோ அது எந்த விதத்திலும் உனக்கு நன்மையை தராது. இப்போது நீ என்னதான் உன் வாழ்க்கையில கர்ம வினையை அனுபவிச்சு கெட்ட நேரம் உன்னை ஆக்கிரமிச்சிருந்தாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நல்ல நேரத்தை உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்த உன் கெட்ட காலமும் கேடு காலமும் நிறைவடைய போகுது. இனிமே நீ பூரண ஆரோக்கியத்தோட பரிபூரண சந்தோஷத்தோட உன் வாழ்க்கையை வாழுவாய் என் செல்வமே. தாங்க முடியாத துன்பத்தோடும் துயரத்தோடும் மனசுல வேதனையோடும் யாருக்கிட்டையும் சொல்லி அழுக முடியாம என்னையே நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னை தாங்கி பிடிக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நல்லா வாழக்கூடாதுன்னு நினச்சவங்க முன்பாக உன்னை நல்லபடியாய் நான் வாழ வைப்பேன். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பி தோத்தவங்க யாருமே இல்லை. உனக்கு துணையாகவும் நான் இருந்து நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வைப்பேன். யாராவது உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்னு தானே யோசிக்கிற.
நானே ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்து உன் பல நாள் பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ எதிர்பார்த்து ஏங்கி கேட்ட விஷயத்தையும் உன் வாழ்க்கையில நடத்தி தர்றேன். உன் கர்ம வினைகளெல்லாம் குறைந்து உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேறும்படி செய்ய வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. இனிமே உன் முன்னேற்றத்துக்கு யார் வடிவிலும் எந்த விதத்திலும் வந்து தடையாக இருக்க விடமாட்டேன். நீ கவலைப்படாம தைரியமா இருந்தினா நானே உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை தர்றேன். என்னுடைய அன்பையும் அருளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்ற உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் இனி அழகாக நிறைவேறப்போகுது. என் அனுகிரகம் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருக்க போகுது. உன் உலகமும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் இப்போது உன்னை சரியாக நல்லபடியாக புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. நீ விளையாட்டாக கூட யார் மனசும் கஷ்டப்படும்படி பேசாதே. ஏன்னா சில பேர் நீ சாதாரணமாக பேசுகிற வார்த்தைகளை கூட தப்பாக நினச்சிக்கிட்டு உன்னை தவறாகவே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால யார் உன்னை என்ன நினச்சாலும் நீ எப்போதும் அமைதியாக இருக்க முயற்சி செய். இவங்க சரியாக இருப்பாங்க, அவங்க மாறி இருப்பாங்க, இவங்க திருந்திருப்பாங்கன்னு நீயாகவே ஒருத்தரை பற்றி நினச்சிக்கிட்டு அவங்ககிட்ட போய் பேசி அப்புறமா வேதனையை அனுபவிக்க வேண்டாம். நீ யாரிடமும் போய் தானாகவே பேசுவதற்கு பதிலாக முடிஞ்ச வரைக்கும் மௌனமாக இருந்தினா அதுதான் உன் வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கும், வலு சேர்க்கும். உன் வாழ்க்கையை என் அருளோடு நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எல்லாம் புரிந்தவனுக்கு அமைதிதான் வெற்றியை தேடித்தரும். நீயும் அமைதியோடு இருந்து உன் கடமைகளை செஞ்சினா நீ இழத்த அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். உன்னை கரை சேர்க்கறதுக்காகவும் உன்னை நல்லா வாழ வைப்பதற்குமாக தான் இங்கு பல விஷயங்களை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. நான் என்ன செஞ்சாலும் உன் நன்மைக்காக மட்டும்தான் செய்வேன்னு புரிஞ்சுக்கிட்டு உன் வேலையை நீ சரியாக செய். எப்போதும் எந்த விஷயத்திலும் அலட்சியமாக இருக்காதே. உன்கிட்ட முன்னேறணுன்ற எண்ணம் இருக்கு. அந்த எண்ணத்தின் காரணமாகத்தான் நீ இத்தனை கஷ்டங்களையும் அனுபவிக்கிற. அதாவது நீ முன்னேறுவதற்கு தடையாக நான் பல சோதனைகளை கொடுக்குறேன். உன்னை சுற்றி இருக்கிற உறவுகளும் உன்னை முன்னேற விடாமல் தடுக்கும் விதமாக பல துன்பங்களையும் துயரங்களையும் பிரச்சனைகளையும் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டதால இது எல்லாமே மாறி போயிடும். இனி உன் மனசுல எந்த விதமான அலட்சியங்களுக்கும் இடம் கொடுக்காம எல்லாவற்றையும் கவனமாக எதிர்கொள்ள பழகு. இந்த murugan நானே உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எந்த விதத்திலும் எந்த விஷயத்திலும் நீ தோற்க மாட்டாய் என் செல்வமே.
உன் வாழ்க்கையின் எல்லை வரை உன்னை வழிநடத்தி வழித்துணையாக நான் வந்து உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே உன் மனசுல பூந்தோட்டம் போல நல்ல எண்ணங்களை மட்டும் பதிவிடு. அது ஒரு நாள் பூத்து குலுங்க தான் போகுது. இருளில் இருந்து நானே உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன். உனக்காக யார்கிட்ட பேசணுமோ போய் பேசி அவர்களுக்கு உன்னை பற்றி புரிய வைக்கிறேன். உனக்கான நல்ல நல்ல வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி தருவேன். உனக்கான கதவை நான் திறந்து வைக்கும் போதே அந்த கதவை பிடிச்சிக்கிட்டு வெற்றியை நோக்கி முன்னேறி வந்துவிடு. உன்னுடைய வாய்ப்பை உன் கண்களில் சேர்க்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு தான். கூடிய சீக்கிரம் இனி வரும் காலத்தில் நீ எனக்கு நன்றி சொல்லும்படியாக நல்ல விஷயங்களை உனக்காகவே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. நீ என்கிட்ட இருந்து எத்தனையோ விஷயங்களை கேட்டிருந்தாலும் பல மாயைகளும் தேவையில்லாத விஷயங்களும் உன்னை ஆட்கொண்டு எல்லாவற்றிற்கும் உனக்குள்ள ஆசையை தூண்டுச்சு. அந்த ஆசைதான் நீ துன்பமடைவதற்கும் காரணமாக இருந்தது. இனிமேலாவது ஆசைகளை அளவோடு வச்சுக்கிட்டீன்னா எந்த பிரச்சனையுமே வராது.